Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchenல பார்க்க போகிறது Chinese noodles. இந்த நூடுல்ஸ்க்கு தேவையான பொருட்கள் இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு பெரிய பாக்கெட் நூடுல்ஸ் எடுத்துருக்கிறேன். அதாவது முழு பாக்கெட் நூடுல்ஸுமே எடுத்துருக்கேன். இது நார்மலாக எல்லா சூப்பர் மார்க்கெட் கடையிலையும் இந்த நூடுல்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதை எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு செம்பு தண்ணி வச்சுருங்க. வச்சு அதில் கொஞ்சம் போல் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த நூடுல்ஸ் அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பாயில் பண்ணிங்கன்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த நூடுல்ஸ்க்கு நம்ம காய்கறிலாம் நறுக்கி வச்சுருக்கோம். முட்டைக்கோஸ், கேரட், குடைமிளகாய். இப்போ இதை வந்து நான் நிறையாவே எடுத்துருக்கிறேன். ஏன்னா இது வந்து குழந்தைங்களுக்கு நம்ம இதை வந்து நூடுல்ஸோடு சேர்த்து கொடுக்கறதுனால ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி. அதனால நான் நிறைய காய்கறி எடுத்துருக்கிறேன். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன் நான் எடுத்திருக்கேன். அதாவது வெங்காயத்தாள். இது வந்து நான் வீட்டிலேயே வந்து வளர வச்சது. நீங்கள் ஒரு ஒரு வெங்காயத்தை எடுத்து நீங்கள் உங்கள் தொட்டியில் வந்து நல்லா ஊண்டி வச்சிங்கன்னா போதும் உங்களுக்கு. அது ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா வளர்ந்து வந்துடும். இதை நீங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் சாம்பாருக்கு எந்த ஒரு நூடுல்ஸு எது நீங்கள் யூஸ் பண்ணாலும் மேலே மல்லித்தழை மாதிரி இதை நீங்கள் தூவி விட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நான் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நல்லா நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நல்லா பெரிய அகலமான ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க. இப்போ நமக்கு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்க இந்த ரெண்டு வெங்காயத்தையும் இதில் போட்டுறேன். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு கிளறு கிளறுனா உங்களுக்கு போதும். இப்போ இந்த அளவுக்கு உங்களுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ நம்ம இதில் காய்கறிலாம் சேர்த்துடலாம். முட்டைக்கோஸ் சேர்த்துருங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் கேரட், அப்புறம் குடமிளகாய், இதோட நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் அதாவது வெங்காயத்தாள் இதையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நல்லா வந்து ரொம்ப இது வந்து நம்ம பச்சையாக சாப்பிடக்கூடியது. சேலட்லாம் பாருங்கள், உங்களுக்கு முட்டைக்கோசு, கேரட், கேப்சிகம்லாம் நல்லா பச்சையாக நம்ம சாப்பிடக்கூடியது. அதனால இது ரொம்ப வேகணுங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாது. பாதி வெந்தாலே நமக்கு இது போதும்.
பாருங்க, இப்போ நமக்கு காய்கறிகள்லாம் பாதி அளவு வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் நான் பச்சை மிளகாய் விழுது சேர்க்குறேன். பச்சை மிளகாய் விழுது இல்லாதவங்க பச்சை மிளகாய் கொஞ்சம் கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ இது எல்லாமே நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நான் மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் masala தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நமக்கு இந்த நூடுல்ஸோடு நம்ம சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஸ்பைசியாகவும் இருக்கும். பாருங்க, இப்போ நம்ம எல்லா மசாலையும் போட்டு நல்லா கிளறிட்டோம். இப்போ நம்ம வேக வச்ச இந்த நூடுல்ஸை போட்டுடலாம். இப்போ நூடுல்ஸ் நீங்கள் வேக வைக்கும்போது கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து வேக வைங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். இல்லாட்டினா ஒன்றோட ஒன்று அப்படியே ஒட்டிக்கும். இப்போ நம்ம எல்லா நூடுல்ஸ் போட்டுட்டோம். இப்போ இதை வந்து நீங்கள் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இது எல்லாமே நல்லா கிளறி விடுங்க. இந்த masala, அந்த காய்கறி எல்லாமே இதோட ஒன்று சேர்ந்து உங்களுக்கு வரணும். வாங்க, இப்போ நம்ம எல்லாமே நல்லா கிளறிட்டோம். நூடுல்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணுறேன். இது எதுக்குன்னா நம்ம கரம் masala தூள் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் நம்ம மிளகாய் தூள் இதெல்லாம் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் உரைக்கும். அதனால இதை வந்துட்டு கொஞ்சம் ஊற்றிக்குங்க. இது ஊற்றி சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும், உங்களுக்கு இனிப்போடு கலந்துருக்கும். அதனால இதை ஊற்றிட்டு நீங்கள் இதையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறிடுங்க. பாருங்க, நம்ம டொமேட்டோ கெச்சப் ஊற்றியும் நல்லா கிளறிட்டோம். இப்போ நான் கொஞ்சம் போல் இதில் ஸ்ப்ரிங் ஆனியன் தூவுறேன். ஒரு அருமையான அதுவும் ஸ்பைசியான Chinese noodles ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.